நமஹ. மன்யுப்ரஹரணா விப்ராஹ ராஜான சஸ்திரபாணயः சஸ்திரமேகாக்கினம் ஹந்தி விப்ரமன்யுகுலத்ரயம். பிராமணர்களுக்கு ஆயுதம் தேவையில்லை. அவர்களது கோபமே ஆயுதமாக மாறி எதிரிகளை தாக்கும் வல்லமை கொண்டது. ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் அப்பேற்பட்ட தவ வலிமை கொண்டவர்கள். நமது ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் இப்பொழுது கையில் ஏந்திய ஆயுதம் ஒற்றுமை, ஆதிசைவ சிவாச்சாரியார் கூட்டமைப்பு. இந்த ஆதிசைவ சிவாச்சாரியார் கூட்டமைப்பு உலகம் என்றும் ஆலம் விருட்சமாக தோன்றி வேரூன்றி உள்ளது. இதில் ஒரு அங்கமாக கோவை மாவட்டம் உள்ளது. இந்த கோவை மாவட்டத்தில் வருகின்ற 21ஆம் தேதி மே மாதம் மாநாடு, முதல் மாநாடு நடக்க உள்ளது. அனைத்து சிவாச்சாரிய சிவஸ்திரீகளும் சிவாச்சாரிய பெருமக்களும் இளைஞர் பேரவையில் உள்ளோரும் வந்திருந்து இந்த நிகழ்வினை நடத்தி கொடுக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சந்த ஏவ சதாம் நித்யம் ஆபத்துத்தாரணோ க்ஷமாஹ கஜானாம் பங்கமக்னானாம் கஜா ஏவ துரந்தராஹ. அதாவது நல்லோருக்கு நல்லோரே துணை. அதுபோல சேற்றில் மூழ்கி இருக்கும் யானைகளை மீட்டெடுக்க யானைகளை சுமை கொண்டு அதனை கரை சேர்க்கும். அதுபோல நம்முடைய இன்னல்களை களைந்து நம்மை கரை சேர்க்க வந்தவர் சிவஸ்ரீ சுவாமிநாத அண்ணா அவர்கள். அவர்களின் மேற்பார்வையிலும் கோவை மாவட்ட நிர்வாகிகளின் மேற்பார்வையிலும் மற்றும் இளைஞர் பேரவைகளின் ஆதரவோடு நாங்கள் அனைவரும் உங்களை அன்போடு அழைக்கிறோம். அனைவரும் வருக. குருமகா சன்னிதானங்கள் அனைவரும் வந்திருந்து, குரு ஆச்சாரிய பெருமக்கள் அனைவரும் வந்திருந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் அன்புடன் பணிகிறோம். நன்றி, நமஸ்காரம். துர்கா மகாலட்சுமி, கோவை மாவட்டம்.
கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மே 21ஆம் தேதி நடக்கின்ற மாநாட்டில் சிவாச்சாரியர்களுக்கான அனைத்து நலத்திட்டங்களும் நடைபெறுகின்றது.
மேலும் நமது கோயம்புத்தூர் மாநாட்டில் மேட்ரிமானி திட்டங்களும் கொண்டு வந்திருக்கோம். அதில் நம்ம சிவாச்சாரியார் அனைவரும் தங்களுடைய வதுவரன்களை கொண்டு வந்து பதிவு பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நமஸ்காரம்.
எல்லாரும் 21ஆம் தேதி மாநாட்டுக்கு வாங்க.